மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, வீர வணக்கம், வீர வணக்கம். வெண்மணி தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி.
எந்திரிக்காதீங்க, எந்திரிக்காதீங்க.
இல்ல, அதுதானே உண்மை. அறு தமிழ்நாட்டுல அரை நூற்றாண்டுக்கு மேலாக திராவிட கட்சிகளுடைய ஆட்சி தான் இருக்கு. பெரியாருடைய வாரிசு, பெரியாருடைய கொள்கையை தூக்கி பிடிக்கிறவங்க ஆட்சி தான் தமிழ்நாட்டுல இருக்கு. ஆனா அதே சமயத்துல தமிழ்நாட்டுல சாதிய கொடுமை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது, ஆணவ கொலைகள் அதிகரிச்சுட்டு இருக்குது, சாதிய அணி சேர்க்கையும் சாதிய உணர்வுகளும் ஊட்டி வளர்க்கப்படுது, பெண்ணடிமைத்தனம் கொடிகட்டி பறக்குது, பெண்கள் மீதான நேற்று இன்னைக்கு பத்திரிகையில வந்திருக்கு பாருங்க, எந்த பெரியார் வந்து குழந்தை திருமணத்தை எதிர்த்தாரோ அந்த குழந்தை திருமணம் தமிழ்நாட்டுல அதிகமா நடக்குதுன்னு இன்னைக்கு ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது. ஆகவே அரை நூற்றாண்டுகளா வந்து திராவிட கட்சிகள் ஆட்சியில இருந்தாலும் இந்த மாதிரியான பெரியாருடைய கொள்கை வலியுறுத்தக்கூடிய அந்த கொள்கையை சார்ந்திருக்கிற இது போன்ற பிரச்சனைகள் தீரலைங்கிறது மட்டும் இல்ல, அது மேலும் வளருது. ஆகவே படிப்படியா பெரியாருடைய கொள்கைகளை நீர்த்து போக செய்கிற நிலைமைதான் ஏற்பட்டிருக்குங்கிறத மார்க்சிஸ்ட் கட்சி அழுத்தமா சுட்டிக்காட்ட விரும்புது.
நீங்க பேசுனது தவெகவுக்கு போறதுக்கான ஒரு அறிகுறின்னு சொல்றாங்க.
இதெல்லாம் அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. தாவேகாவை வந்து தவெகவுக்கு போறதுக்கு கூட்டணிக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. எங்க போ எங்களை பொறுத்தவரையில நாங்க வந்து மதசார்பற்ற இந்தியா கூட்டணி இருந்தாலும் எங்களுடைய அடிப்படையான நிலையை நாங்க வற்புறுத்திக்கிட்டு தான் இருப்போம்.
ஒண்ணு சொன்னாலே உடனே கூட்டணி மாறி, எதா இருந்தாலும் கூட்டணியோடு சம்பந்தப்படுத்தி பேசுறது பொருத்தம் இல்லைங்கிறது தான் என்னுடைய நாங்க சொல்ல விரும்பி. இது யதார்த்தமான உண்மை. இது ஏதோ நாங்களா இட்டு கட்டி சொல்றது இல்லை, யதார்த்தமான உண்மை என்பதை பல ஆய்வறிக்கைகள் சொல்லுது. ஆகவே ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகள், திராவிட கட்சிகள் உட்பட நாங்க வேண்டுகோள் விடுறோம், நீங்க பெரியாருடைய இந்த கொள்கைகளை அமல்படுத்த முன்வாருங்க, தீண்டாமை கொடுமையை ஒழிப்பதற்கு நடவடிக்கை எடுங்க, ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தடை சட்டம் கொண்டு வாங்க, பெண்கள் மீது இழைக்கப்படுகிற கொடுமை மீது மூர்க்கமான நடவடிக்கை. ஆகவே திராவிட கட்சிகளுக்கு எங்களுடைய வேண்டுகோள், திராவிட கட்சிகள் மட்டுமல்ல, பெரியார் பெரியார் கொள்கையில் ஈர்ப்பு இருக்கிற எல்லாரும் பெரியாரை மட்டும் பெரியாரை புகழ்ந்து பேசுவது மட்டும் மட்டும் பத்தாது, அந்த கொள்கைகளை அமுலாக்குவதற்கு உறுதியா நீங்க வரணும். எங்களுடைய கட்சி அதுக்கான உறுதியான போராட்டத்தை நடத்துவோம் நடத்துவோம். ஏற்கனவே நீண்ட காலமா இருக்கிறது அவங்க வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. பட் தமிழ்நாடு அரசாங்கம் நாங்க ரத்து பண்ண மாட்டோம்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இது என்னன்னா, அதாவது வந்து இந்த இதே ஏன் கொண்டு வரப்பட்டதுன்னா, கிராமப்புறத்துல இருக்கிற சாதாரண பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு அடிக்கடி தேர்வுகள் வச்சு அவங்கள வடிகட்டி அவங்கள மேற்படிப்பு தொடராம இருப்பதற்காக கூடாதுங்கிறதுக்காக தான் அதை கொண்டு வந்தாங்க. இப்போ மத்திய அரசு அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, இந்த அடித்தட்டு மக்கள் கல்வி கற்றுக்கூடாதுங்கிறது தான். எனவே ஏற்கனவே இருக்கிற திட்டம் தொடரணும்னு தான் எல்லாரும் வற்புறுத்துறோம். இப்ப போய் அதை நீக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்கிற குழப்பம் பத்தாதுன்னு மேலும் ஒரு குழப்பத்தை உண்டாக்குறதுக்கான ஏற்பாடு இது. அதாவது ஒவ்வொரு சாதிக்கும் தனித்தனி இடஒதுக்கீடுன்னு போனா அந்த இடஒதுக்கீடு எங்க போய் முடியும்னு தெரியல. எனவே அது ஏற்கனவே வகுப்புவாரி பிரதிநிதித்துவ அடிப்படையில பிசி எம்பிசிங்கிற அடிப்படையில் இடஒதுக்கீடு இருக்கு. இது ஏற்கனவே வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு கொண்டு வந்தது அவசர கதியில எதையும் ஆய்வு பண்ணாம கொண்டு வந்து தப்புன்னு உச்ச நீதிமன்றமே தள்ளுபடி பண்ணிருக்கு. ஸோ இப்ப திரும்ப அதை அந்த நிறைவேற்றினா ஆதரவற்ற இவங்க ஆதரவற்ற நிபந்தனையை பொறுத்தா இந்த அரசாங்கம் இருக்க இருக்க போகுது. நிபந்தனையற்ற ஆதரவு, இந்த ஆதரவு இவங்க ஆதரவு இல்லாம தானே இந்த அரசாங்கமே வந்திருக்கு. பாட்டாளி அதாவது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பின்னாடிதான் எல்லா வன்னியர்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்றதே முதல்ல தப்பு. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில எந்த சாதி கட்சிக்கு பின்னாடி பின்னாடியும் அந்த குறிப்பிட்ட சாதி மக்கள் முழுமையா இல்லை. அது பத்து பர்சன்ட் இருப்பாங்க, இருபது பர்சன்ட் இருப்பாங்க, மீதி இருக்கிற எல்லா கட்சியிலும் தான் ஒரு அரசியல் கட்சிகள்ல எல்லா சாதியும் கலந்துதான் இருக்காங்க.